விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நெல் பயிரில் புகையான் தாக்குதலை கட்டுப்படுத்த கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். புகையான் தாக்குதல் உள்ள நிலத்தில் தழைச்சத்து அளிப்பதை தவிர்க்க வேண்டும். சாகுபடி செய்துள்ள நிலத்தில் மூன்று மீட்டருக்கு ஒரு அடி என்ற விகிதத்தில் பட்டம் விரிக்க வேண்டும். நிலத்திற்கு நீர் பாய்ச்சுவதை தவிர்த்து சூரிய ஒளி படும்படி நிலத்தினை காயவிட வேண்டும். விளக்கு பொறி வைத்தும் கட்டுப்படுத்தலாம். விளக்கு பொறியில் அடிபாகத்தில் உள்ள தட்டுப்பகுதியில் மண்ணெண்ணெய் ஊற்றி அதில் புகையான் பூச்சியினை விழ செய்தும் கட்டுப்படுத்தலாம். புகையான் தாக்குதல் துவங்கும் நிலத்தில் வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம் கரைசல் ஆறு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். அல்லது அசாடிராக்டின் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் கரைசல் நானூறு மில்லி ஒரு ஏக்கருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். பொருளாதார சேத நிலையை அறிந்து ரசாயன பூச்சிக்கொல்லியினை தெளிக்கலாம். குறிப்பாக நன்மை செய்யும் பூச்சியான சிலந்தி பூச்சி நிலத்தில் அதிகம் இருப்பின் பூச்சிக்கொல்லி தெளிப்பதை தவிர்த்து கொள்ளலாம். பொருளாதார சேத நிலை அதிகம் இருப்பின் குளோத்தியானிடின் ஐம்பது சதவீதம் டபிள்யூஜி எட்டு முதல் ஒன்பது புள்ளி ஆறு கிராம் ஒரு ஏக்கருக்கும் அல்லது டினோடியூரான் இருபது சதவீதம் எஸ்ஜி அறுபது முதல் எண்பது கிராம் ஒரு ஏக்கருக்கும் அல்லது இமிடாகுளோர்பிரீட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் நாற்பது முதல் ஐம்பது மில்லி ஒரு ஏக்கருக்கும் அல்லது பைமெட்ரோசின் ஐம்பது சதவீதம் டபிள்யூஜி நூற்றி இருபது கிராம் ஒரு ஏக்கருக்கும் தெளித்து கட்டுப்படுத்தலாம் என தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலைய இயக்குனர் மற்றும் பூச்சியல் துறை இணை பேராசிரியர் தெரிவித்துள்ளார்கள். விவசாயிகள் இதுவரை கேட்டது நெற்பயிரில் புகையான் தாக்குதலை கட்டுப்படுத்த கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள்.